வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா மே மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம் குரு பகவான் மே பதினைந்தாம் தேதி பயிற்சி ஆகிறார் அடுத்து ராகு பகவான் மே பத்தொன்பதாம் தேதி ஆகிறார் பதினைந்தாம் தேதி சூரியன் பயிற்சி ஆகிறார் ஏழாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் புதன் பகவான் பயிற்சி ஆகிறார் மே முப்பத்தி ஓராம் தேதி சுக்ரன் பயிற்சி ஆகிறார் இந்த மாதிரியான கிரகங்களின் பெயர்ச்சி தான் இந்த மாதம் அதிகமாக இருக்க போது அடுத்து அக்னி நட்சத்திரம் சொல்லக்கூடிய வெப்பம் அதிகமாக நிலவக்கூடிய ஒரு நாட்கள் தான் அந்த அக்னி நட்சத்திரம்னு சொல்லுவோம் இந்த நாட்கள் மே நான்காம் தேதியிலிருந்து மே இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்கு இந்த நாட்கள்ல மக்கள் வந்து சுப நிகழ்ச்சிகளை நடத்துறதுல கொஞ்சம் தாமதிக்கணும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்தக்கூடாது திருமணங்கள் அடுத்து கிரக பிரவேசங்கள் வண்டி வாகனம் வாங்குறது அடுத்து உங்களுடைய வாஸ்து பூஜை செய்யறது வீடு கட்ட ஆரம்பிக்கிறது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளை இந்த மாதம் ஆரம்பிக்க கூடாது இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மே மாதம் மிகவும் ஒரு அருமையான மாதமாக இருக்க போது கடக ராசி என்பவர்களுக்கு இந்த மே மாதத்துல ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் ஏற்கனவே அஷ்டம சனி விலகியாசி உங்களுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி ஆகப்பட்ட அந்த தனஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துலயும் பதினோராம் இடத்துலயும் சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த மே மாதம் இந்த கடகராசி என்பவர்களுக்கு அதனால வருமானத்தினால அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்கள் ஒரு வெறுப்புணர்ச்சியோடய எப்போதுமே இருக்கிறீங்க என்னால எதுவுமே சாதிக்க முடியாது என்னால எதுவுமே செய்ய முடியாது என்னால எதுவுமே வேலை வாய்ப்புகளை பெற முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணங்களோட இந்த கடகராசி என்பர்கள் அதிகமான பேர் பாங்க அதுலயும் பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க ஏதாவது யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க

உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றதுனால கடன் மூலமாக இருந்த தொந்தரவுகள் இந்த மாதத்துல குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த கடகராசி என்பர்களுக்கு யார் யாரெல்லாம் பேங்க்ல லோன் எடுத்திருக்கிறீங்களோ இல்ல நகையை அடமானம் வச்சிருக்கிறீங்களோ அது எல்லாமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மே மாதம் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது கணவன் மனைவி ஒற்றுமைன்றது இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரப்போகுது பிரிந்த குடும்பங்கள் உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து ஏதோ ஒரு பேச்சு கடகராசி என்பர்கள் எதையுமே மனதுல வைத்து மற்றவர்கள் கிட்ட பேசக்கூடிய அன்பர்களே கிடையாது எதா இருந்தாலும் உடனே வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க அப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு நீங்க பேசின யதார்த்தமான பேச்சு அஷ்டமசனியின் பொழுது நீங்க பேசின யதார்த்தமான பேச்சு எல்லாம் பாத்தீங்கன்னா மற்றவர்களை புண்படக்கூடிய அளவிற்கு ஆயிருக்கும் அந்த ஒரு பிரிவினால ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் இப்போ முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த கடகராசி என்பர்கள் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும் வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரம் நிறைய பேருக்கு விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சுக்கு மூன்று மாதத்துக்கு முன்னாடி விசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு அடுத்து பாத்தீங்கன்னா கிரீன் கார்டு அப்ளை பண்ணோம் எங்களுக்கு கிடைக்கல இந்த மாதிரியாக பிரச்சனைகளை சந்தித்து வந்த இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது எல்லா கிரகங்களும் பயிற்சிகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமா அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீண்ட கால பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போது உங்களுடைய ராசியிலேயே அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் நீச்சமா இருக்கிறார் இங்கதான் ஒரு சின்னதா ஒரு பாயிண்ட் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கு ஏன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம ஸ்தானாதிபதியாகப்பட்ட கடகராசி என்பர்களுக்கு செவ்வாய்பாகப்பட்டவர் இந்த உங்களுடைய ராசியிலேயே நீச்சம் பெற்று இருக்கிறார் அதனால என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய குழந்தைகள்னால பெரிய அளவுக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கு குழந்தைகள் நிறைய ஒரு பிரச்சனைகளை அதாவது நிறைய ஒரு மதிப்பெண் எடுத்து நிறைய ஒரு நல்ல படிப்புக்கு போக போ வராங்க அப்படின்ற மாதிரியான இந்த எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு தோல்வி அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவர்களுக்கு ஒரு ஏமாற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது அடுத்து குழந்தைகள் சின்ன சின்ன ஒரு தோல்வியை அதாவது காதல் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த காதல்ல சிறு தோல்விகள் அடையக்கூடிய ஒரு நேரம் அடுத்து நீங்க அந்த குழந்தைகள்னால வருத்தப்படக்கூடிய ஒரு நேரம் இந்த மாதிரி செவ்வாய் நீச்சமா இருக்கும் போது இந்த கடகராசி என்பர்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக வளர்ச்சிகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும் அதான் நான் சொல்லிட்டேன் செவ்வாய் நீச்சமா இருக்கிறதுனால எப்படி இருக்க போது நீங்க எதிர்பார்த்தபடி அந்த தொழிலும் இருக்காது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானமும் இல்லை அதனால அந்த எதிர்பார்ப்புகளை இந்த இடத்துல நீங்க குறைச்சிக்கிட்டீங்க இந்த மே மாதம் குறைச்சுங்க அப்படின்னா பெருமளவு ஒரு மனமாற்றங்கள் இந்த கடகராசி என்பர்களுக்கு வராது எதிர்பார்ப்புகள் வெற்றியும் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் எதிர்பார்ப்புகளே இல்லாத போது எல்லாமே கூடிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு மே மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மே மாதத்துல இந்த கடகராசி என்பர்கள் பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க சின்ன சின்ன முயற்சிகள் எடுக்கலாம் தொழில் செய்வதற்கு எந்த தொழில் செஞ்சா நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான சிறு சிறு முயற்சிகளை எடுத்தீங்கன்னா நிறைய வருமானம் ஒரு இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்கும் கடகராசி பெண்கள் எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஆனால் அதற்குண்டான கால சூழ்நிலைகள் அடுத்து குடும்ப சூழ்நிலைகளுக்கு இவர்களுக்கு அமையவே அமையாது இந்த காலகட்டம் தான் அதற்குண்டான ஒரு ஏற்றம் மாதமாக இருக்கு இருக்கிறதுனால இந்த கடகராசி என்பர்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் இருக்க போது இந்த மாதத்துல இந்த கடகராசி என்பர்களுக்கு திருமண பாகியங்கள் கூடி வரக்கூடிய ஒரு நேரம் அஷ்டம சனி முழுமதுமா விலகியாச்சு பாகியஸ்தானத்துல அந்த அஷ்டம சனி போயாச்சு அடுத்து அந்த பாகியஸ்தானத்துல இருந்து உங்களுடைய உபஜயஸ்தானத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண முயற்சிகள்ல பெருமளவு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தர கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால் வரைக்கும் பார்த்த திருமணங்கள் எல்லாமே ஏமாற்றத்துல தான் போய் முடிஞ்சிருக்கும் காதல் தோல்விகளும் அதிகமாக இருந்திருக்கும் இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் நல்ல வெற்றிகள் அடுத்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இதெல்லாமே நம்ம கோச்சார கிரகங்களின் நகர்வுகளின் அடிப்படையில் நம்ம பல பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுடைய தசாபுத்தி ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் வர கிரகங்களின் பயிற்சிகள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன ஒரு முன்னேற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்க விருப்பப்பட்டாலும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின் வாங்கிட்டு பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்